வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது கணக்கு. இன்று புதன்கிழமை ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்று காலை ஒம்பது மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு நீங்கள் குற்றுவிளக்கு ஏற்றி உங்கள் புது கணக்கு நோட்டில் லாபம் என்று எழுதலாம். அதேபோல் வாழை இலை பரப்பி பதினோரு அகல் விளக்கு ஏற்றி அந்த நெல் மணி அதில் விரித்து அதிலும் லாபம் என்று எழுதி உங்கள் புது கணக்கை தொடங்கவும். இது முடித்து பின்பு தீபாவளி அன்று mahalakshmi பூஜையும் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் உங்களுக்கு நீங்கள் நினைத்த லாபம் இந்த வருடம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.